முஸ்லிம்கள் மற்ற இனங்களை அவமதிக்காமல் நல்ல முன்மாதிரிகளையும் எடுத்துக்காட்டுகளையும் தொடர்ந்து உருவாக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். இந்த பாராட்டத்தக்க அணுகுமுறை இஸ்லாத்தை அனைத்து தரப்பினராலும் உன்னதமாகவும் மதிக்கப்படவும் செய்யும் என்று அன்வார் தெரிவித்தார். அல்லாஹ்வின் மீது முழு பக்தியுடனும் சமூகத்தின் நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும் தூய மதிப்புகளுடனும் கட்டப்பட்டுள்ள ஒரு பள்ளிவாசலை முஸ்லிம்கள் உதாரணமாக பயன்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க பணத்தில் கை வைக்கும் தரப்பினருக்கு எதிராக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் போர் பிரகடனம் செய்துள்ளார். இந்த விஷயத்தை அரசாங்கம் விட்டுக் கொடுக்காது என்றும், அதில் அரசாங்க அதிகாரிகளோ அல்லது அரசியல் கட்சி தலைவர்களோ ஈடுபட்டாலும் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமிருக்காது என்றும் அன்வார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை தாம் போர் பிரகடனம் செய்வதாகவும், தங்களை செல்வந்தர்களாக ஆக்கிக் கொள்ள கொள்ளையடிக்கவும் குத்தகை விடுவதில் தவறு செய்வதன் மூலம் அரசாங்க பணத்தில் எந்த ஓர் அரசாங்க அதிகாரியோ அல்லது அரசியல் கட்சி தலைவரோ கை வைக்கவும் தாம் அனுமதிக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்தார். அனைவரும் தங்களை செல்வந்தர்களாக ஆக்கிக் கொள்ள இத்தகைய செயலில் ஈடுபட முனைந்தால் அரசாங்க பணம் காணாமல் போய்விடும் என்றும் நிதி அமைச்சருமான அவர் தெரிவித்தார். கிளந்தானில் பாச்சோக்கில் நேற்று நடைபெற்ற மாநில அளவிலான மடானி நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய போது அன்வார் இதனை தெரிவித்தார். ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான தேசிய முன்னணி வேட்பாளர் தேர்வில் அம்னோ இளைஞர் பிரிவைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் ஏமாற்றம் அடைந்திருப்பது உண்மைதான் என்றும், ஆனால் முகமது யூஸ்ரி பக்கீரின் வெற்றியை உறுதிப்படுத்துவதில் அப்பிரிவு ஈடுபடும் என்றும், பேராக்கின் ஆயர்கூனிங் இடைத்தேர்தலை கட்சியின் இளைஞர் பிரிவு ஒருபோதும் புறக்கணிக்காது என்றும் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மல் சலே தெரிவித்துள்ளார். வேட்பாளராக தேர்வு செய்யப்படாததால் இந்த இடைத்தேர்தலை தாங்கள் புறக்கணிக்கப் போவதாக சிலர் கூறி வருகின்றனர். தாங்கள் எப்போது அல்லது எந்த இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம்? வேண்டுமானால் ஏமாற்றம் அடையலாம், ஆனால் புறக்கணிப்பதற்கு இதை காரணம் காட்ட முடியாது என்று அவர் தெரிவித்தார். ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் டிஏபி தலைமைச் செயலாளர் அந்தோனி லோக்கை கேலி சித்திரங்களை பயன்படுத்தி சீண்டி பார்த்திருக்கும் பரிகாத்தான் நேஷனலின் செயலை டிஏபி கடுமையாக சாடியுள்ளது. இத்தகைய செயல் நியாயமற்றது என்பதுடன் மிகவும் முதிர்ச்சி அடையாத அரசியல் அணுகுமுறையை எடுத்துரைப்பதாக டிஏபி கட்சியின் துணைத் தலைவர் ஙா கோர்மிங் சாடியுள்ளார். கேலி சித்திரங்கள் மூலம் நையாண்டி செய்யும் இத்தகைய போக்கு தீய நோக்கம் கொண்டது என்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு எந்த ஒரு கூடுதல் மதிப்பையும் கொண்டு வராது என்றும் அவர் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி போர் போன்றவற்றுக்கு ஒன்றாக சேர்ந்து நாம் தீர்வு காண வேண்டிய உண்மையான விவகாரத்திலிருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சி இது என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வங்கியின் கண்ணாடிகளை உடைத்து வங்கிக்குள் நுழைந்ததில் பெரும் சேதம் ஏற்பட்டது. கோலாசிலாங்கூரில் உள்ள தஞ்சோங் காராங் பகுதியில் உள்ள ஒரு வங்கியில் ஐம்பத்தி ஏழு வயது ஆடவர் செலுத்திய வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வங்கிக்குள் நுழைந்ததாக கோலாசிலாங்கூர் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அசாருடீன் தஜூடின் தெரிவித்தார். டொயோட்டா இன்னோவா ரக வாகனத்தை செலுத்திய ஐம்பத்தி ஏழு வயது முதியவர் சிராய்ப்பு காயங்களுக்கு உள்ளானதாகவும் தஞ்சோங் காராங் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அசாருடீன் தஜுடீன் கூறினார். வங்கியின் நுழைவாயிலில் உள்ள கண்ணாடிகள் சேதமடைந்திருப்பதாகவும் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். சட்டவிரோதமாக மலேசியாவுக்குள் நுழைந்த சீன நாட்டைச் சேர்ந்த ஆடவர் ஒருவர் எல்லை பாதுகாப்பு ராணுவ படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்திலிருந்து மலேசியாவிற்குள் நுழையும் சுங்கைகோலோக் பகுதியில் முப்பத்தி எட்டு வயதான அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட பகுதியில் ரோந்து பணியில் இருந்த ராணுவ அதிகாரிகள் இரவு பத்து முப்பது மணிக்கு அந்நபரை கண்டதாகவும் தாய்லாந்து மலேசியா எல்லையை கடக்க பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரம் வெள்ளி பணத்தை கட்டணமாக செலுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட அந்த சீன நாட்டு ஆடவர் தானாமேரா மாவட்ட காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.